நம்ம 13 சீப்புனாக்கா
சார், இப்போ இந்த வாழை நட்டுருந்தீங்கல்ல, இப்போ இதுக்கு முன்னாடி இது நட்டதுன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
ஆமா
இப்போ இந்த வாழை இதுக்கு முன்னாடியே நம்ம நட்டது.
ஆமா,
ஆமாம்.
ஆனால் இது ஒன்றும் இது தாரே ஈன காணோம்,
நான் நடவே இல்லை.
இன்னும் ஈனலை.
ஆமா
ஈனலை.
ஆ
ஆனால் இங்கே எல்லாமே ஈனு கிட்டத்தட்ட ஒவ்வொரு தாருக்குமே ஒரு 13 சீப்பு இந்த ரேஞ்சுக்கு இருக்க மாட்டேங்குது.
ஆமா
ஆ இருக்கு.
ஆமா ஆமா,
நல்லா இருக்குங்க. ஒரு டோஸு தான் ஆனால் மருந்து ஊற்றுனீங்க இல்லையா?
ஒரே வாட்டி தான் அண்ணா ஊத்தாரு.
ஆ ஒரு டோஸ் தான் கொடுத்துருக்கு.
ஆ, வேறு ஏதோ நம்ம இதில் இங்கே பயன்படுத்தலை.
இன்னும் ஒரே ஒரு டோஸு தான்.
ஒரே ஒரு டைம் மருந்து நீங்கள் ஊற்றுனது மட்டும்தான்.
ஒரே மருந்து தான் அடித்தேன்.
அடித்தது ஊற்றல, அடித்தது.
ஆ, அடித்தது.
அடிச்சாரு, ஸ்ப்ரே பண்ணு அப்படின்னாரு.
ம்.
ஓகே ஓகேங்க சார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருத்து நிற்கவே இல்லைண்ணா.
ஆ
ஆ
போன குருத்து வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆ ஆ
உரத்த வச்சவனி தானே அடித்தேன்.
Okay okay.
அப்புறம் தான் இரு நம்மளால வர சொல்கிறேன். இப்போ திருப்பி அந்த மருந்தை கேட்டேன்.
ம்.
இல்லை காயை மூடணும்னா இந்த மாதிரி செட்டை வச்சு கட்டி விடலான்ட்டு ஒரு ஐடியாவுக்கு.
இல்லை, இப்போ நம்ம மருந்து காயே பாலிஷா வந்துடணே, ரஸ்தாளி மாதிரி வந்துடும்.
அப்பா வேணாம், கட்டாம கூட விட்டுறேன்.
ஆனால் இதெல்லாம் ஒன்றும் ஒரு தாரில் ஒரு மரத்தில் கூட தார் ஈன காணோம், பக்கத்து தோட்டம்.
ஆமாம்.
ஆனால் இந்த மரத்துக்கு முன்னாடி நட்டது.
இது இந்த கண்ணு ஊனிட்டு இருந்த பையன் நீ சொன்னாப்புல.
ஆ ஆமாம்.
ஓகே ஓகே. தார் ஒவ்வொன்றுமே கிட்டத்தட்ட 13 சீப்பு 12 சீப்பு குறையாம தான் இருக்குது இருக்குதுல. ஓகே, இதில் இதுவும் நம்ம மருந்து கொடுத்துருக்கு.
ஆமாம் சார், ஆமாம்.
ப்ளூமு ஃபைட்ரு சில்லு எல்லாமே கொடுத்துருக்கு. தார் அதே சைஸுக்கு வந்திருக்கு. இங்கே
இது மூணாவது வேலை.
ஃபஸ்ட்டு வாழை ரெண்டாவது வாழைன்னு எல்லாம் கணக்கே கிடையாது.
அது வந்து ஆமாம்
இதுலேயும் நம்ம மூணாவது வாழைக்கு கிட்டத்தட்ட 13 சீப்பு எடுத்திருக்கோம்.
14. இது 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 14க்கு மேலே இருக்கு, 15க்கு மேலே இருக்கு.
இது 14 இருக்குது எண்ணிட்டீங்க.
ஆ
அப்போ பரவாயில்ல, 14 சீப்பு இருக்குது.
ஆமாம்.
அப்போ இது எடை போட்டோம்னா அதே பூவன் வாழை எடை போட்டோம்னா என்ன சைஸுக்கு வருங்க சார்?
இப்போ இருக்கிற சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
இன்னும் கிட்டத்தட்ட வெட்டுறதுக்கு 1.5 மாதம் இருக்குல்ல.
ஆமாம் இருக்கு.
அதுவும் நான் அதே இல்லாமல் நம்ம சைனு சில்லு கொடுத்தா என்ன ரிசல்ட் வரும்னு பார்த்துக்கோங்க. இன்னும் நம்ம சில்லு சைனெல்லாம் அடிச்சோன்னா நல்ல வெயிட்டு வரும். அதுவும் இல்லாமல் காய் நல்ல சைனிங்காக வரும்.
ஆ அதுக்கு தான் இப்போ மருந்து.
அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம்.
ஆ
அதை அடிச்சுட்டு இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன்.
ஆ.
ஓகே.